இப்போ வந்து இறால் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு 15-20 பச்சை மிளகா எடுத்து வதக்கி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு ஸ்பூன் கசகசா, 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஒன்று பெருசாக எடுத்து அதையும் எல்லாத்தையும் வதக்கிக்கணும். அடுத்தது பெரிய மூடியாக தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கணும். அதை வதக்கி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் திரும்பி எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது தாளிப்புக்கு வெந்தயம் தான். நல்லா ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா சவக்காக வதக்கிக்கணும். ஒரு 3 தக்காளி பழம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு அது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பை போட்டு வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். அதையும் வதக்கிக்கிட்டு அந்த பச்சை மிளகா வதக்குனதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிடணும். இதை போட்டு வதக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள், போட்டு இந்த தேங்காய் இஞ்சி பூண்டா வதக்குனதெல்லாம் எடுத்தால் மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இறால் போட்டோன்னா ரொம்ப நேரம் வேக விட முடியாது, அதனால் முன்னாடியே குழம்பு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதை நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே இறால் எடுத்து போட்டுடலாங்க. ஒன்று ஒன்றா போட்டு வேக வைக்கணும். இது வந்து பெரிய இறால், ஒரு 6-7 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அதை போட்டு மூடிடலாம், அப்படியே வேகட்டும், இறால் வேகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க, இறாலும் வெந்து போயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் குழம்பு ஆறினோன்னே திக்காக வந்துடும். வழக்கமாக எப்போதும் இறால் வறுப்போம், கிரேவி செய்வோம். ஒரு சேஞ்சாக குருமா மாதிரி வைப்போமேன்னு மாற்றி வச்சேன், நல்லாவே இருந்திருக்கு குழம்பு, நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து இட்லி தோசை கூட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க. பச்சை கொத்தமல்லியை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இறால் குழம்பு நல்லா வந்துடுச்சு. அந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். மசாலா வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.